Hi friends, welcome to Joshima Samayal. பாவக்காய் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கசப்பு சுத்தமாக தெரியல. ஒரு சில குழந்தைங்கள்லாம் பாவக்கானா கசக்குன்னு சொல்லிட்டு சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. இந்த டை இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த பாவக்காய் புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கால் கிலோ அளவுக்கு பாவக்காய் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எதுவும் ரிமூவ் பண்ண தேவையில்ல, அப்படியே சேர்த்துக்கலாம். கசப்பெல்லாம் எதுவும் தெரியாது. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஃப்ரை பண்ணணும் அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதக்கினாவே போதும். இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டேன், இதுவே போதும். இது ஒரு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் எண்ணெய் இருந்ததுன்னா அந்த எண்ணெயோடய சேர்த்துக்கோங்க. இதை வாஷ் பண்ணிட்டு நாம் செய்யணும்னு அவசியம் இல்லை, கசப்பெல்லாம் எதுவும் தெரியாது. இது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம். புளி குழம்புக்கு கட்டாயம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி அளவுக்கு பூண்டை நல்லா உரித்து சேர்த்துக்கிறேன். ஒரு கப் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி அரைச்சி சேர்த்து செய்தீங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழைய வதக்கிக்கோங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே சேர்த்துக்கோங்க, நான் அப்போ மறந்துட்டேன், அதனால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்ச பாவக்காவையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த முறையில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கசப்பு சுத்தமாக தெரியாது, டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இது பொதுவாக ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா தேங்காய் வேணும்னா தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் தேங்காய் அரைச்சி சேர்த்திங்கன்னா ஒரு நாள் தான் நீங்கள் சாப்பிட முடியும். ஆனால் இது தேங்காய் சேர்க்காம சாப் செய்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. இப்போ எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா கெட்டியாக இருக்கு. இதை மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் பாவக்காய் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. இப்போ நல்லா குழம்பு நல்லா வத்தி இருக்கு. இது வரைக்கும் Joshima Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா நீ ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெல்லம் லைட்டாக சேர்த்தீங்கன்னா புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இது சேர்க்காம செய்தாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். Okay, bye. Thank you friends.